ராமராமா. 12ஆம் தேதி ஜூலை மாதம் சனிக்கிழமை, த்விதீய திதி, உத்தராட நட்சத்திரம் காலை 8 மணி வரைக்கும் உத்தராடம், பிற்பாடு திருவோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரவண நட்சத்திரம், விஷ்கம்ப யோகம், தைத்திலகரணம். இன்றைய தினம் ஸ்ரவண விரதம், ஸ்ரவணோபவாசம் அப்படின்னு ரொம்ப பிரசித்தம். நாராயணன் பரமாத்மாவை, ஸ்ரீமன் நாராயணனை உபாசிக்கிறவா, அவனுடைய அனுகிரகத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவாள்னா இந்த ஸ்ரவணோபவாசம், ஸ்ரவண நட்சத்திரத்தன்னைக்கு உபவாசம் இருக்கிறது. அசூன்ய சயன விரதம் அப்படின்னு இன்றைய தினம் ஒரு விசேஷமான நாள். என்னது அப்படின்னா, நம்மளுடைய படுக்கை சூன்யமாக இருக்கக்கூடாது, அசூன்யமாக இருக்கணும். அதாவது படுத்துண்டா நல்ல தூக்கம் வரணும், படுத்துக்கரிச்ச பிரியமான பாரிய, பிரியமாக மனைவி கூட இருக்கணும், சந்தோஷமா நிறைய பந்துக்கள் இருக்கணும், குழந்தைகள் இருக்கணும், நல்ல படுக்கை நம்மளுக்கு அமையணும், படுக்கிறதுக்கு நல்ல அறை அமையணும். இதெல்லாம் பெரிய புண்ணியம் இருந்தாதான் கிடைக்கும். எல்லாத்துக்கும் ஒரு விசேஷமான புண்ணியம் வேணும் இல்லையா? சில பேருக்கு பெரிய பங்களா இருக்கும், ஆனா சரியானபடி பெட்ரூம் அமையாது. எல்லாம் ஒரே பெரிய பெரிய ஹாலாவே இருக்கும். ஒரு ரூமே சரியானபடி அமையாது, படுக்க சரியா அமையாது. எல்லாம் அமையும், படுத்துண்டா தூக்கம் வராது. கோட்டீஸ்வரனா இருப்பான், புரண்டு புரண்டு பெரளுவான் பெட்டில், ஏசியை ஃபுல்லா வச்சுப்பான், ஆனா தூக்கம் வராது. இதுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் வேணும். இன்றைய தினம் அசூன்ய சயன விரதம் அப்படின்னு நல்ல படுக்கையை வாங்கி, அதாவது நல்ல பெட்டு, தலகாணி, போர்வை, கம்பளி இதை வாங்கி பகவானை பிரார்த்தனை பண்ணிண்டு பகவத் சந்நிதியில வச்சு தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த படுக்கையை தானம் பண்ற சையா தானம் அப்படின்னு பேரு. முடிஞ்சா கட்டில் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வசதி உள்ளவர்கள் இந்த மாதிரி தானம் பண்றது, பிரார்த்தனையாவது பண்றது, சுவாமி சந்நிதியில போய் பிரார்த்தனை பண்றது. இப்படி பண்றதுனால அவர்களுக்கு வருஷம் முழுவதும் இந்த சயனம் அதாவது தூக்கம், நல்ல தூக்கம் ஏற்படும். ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம் தூக்கம் அப்படிங்கிறது. இது நல்ல தூக்கமானது சம்பவிக்கும். நல்ல படுக்கிறதுக்கு அறை, இதெல்லாம் அவர்களுக்கு சித்திக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் அசூன்ய சயன விரதம்.